அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி ஜாதகத்தில் சனி பகவான் காட்டும் தொழில். ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் சுபத்துவம் பெற்று நல்ல அமைப்பில் அமைந்து தொழில் ஸ்தானத்தில் ஒரு நல்ல ஒரு ஆட்சி உச்சம் பெற்று வலுவான இடத்தில் இருந்தால் அவர் அந்த தொழில்காரக காரகத்துவம் பெற்ற அந்த சனி பகவான் என்ன மாதிரியான தொழிலை கொடுப்பார் என்று பார்ப்போம். சனி பகவான் முதலில் நம் செய்யும் அனைத்து தொழிலுக்கும் அவர்தான் காரகத்துவம். அதில் முக்கியமாக சனி வலுத்திருந்தால், உச்சம் பெற்றிருந்தால், வலுவான இடத்தில் இருந்து அமைந்திருந்து தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் அவர் பெரும்பாலும் இந்த அடிமை தொழில் என்று சொல்லப்படும் அந்த அடிமை தொழில், அடியில் அடிமட்டத்தில் இருக்கும் தொழில்கள் பெரும்பாலும் பார்க்கும்போது இந்த ஸ்வீப்பர், இந்த முனிசிபாலிட்டியில் குப்பை தொழில், குப்பை எடுக்கிற தொழில், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீப்பர், டேங்க் அள்ளுறது, கருப்பு சம்பந்தமான என்னென்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் நிறுவனங்கள், எண்ணெய் தொழில் செய்கிறவங்க, எண்ணெய் வியாபாரம், இரும்பு சம்பந்தமான தொழில்கள், ஹார்ட்வேர்ஸ் வச்சுக்கிறவங்க, ஹார்ட்வேர்ஸு, பெயிண்ட்டு கடை, இந்த மாதிரி workshop, automobile workshop, automobile workshop நடத்துகிறவங்க, எந்த நேரம் இந்த இரும்பு சம்மந்தம் இருக்கவங்க, இந்த பழைய இரும்பு ஜாமான் வாங்குறவங்க, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனியோட காரகத்தில் வரில் தொழில்கள், நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்கிற லேபர்ஸ், நிலக்கரி சுரங்கத்தில் வர அந்த தொழில்கள், இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சனி காரகத்துவம் பெற்ற தொழில்கள் சனி பகவான். இது பார்க்கும்போது இந்த தொழில்கள் எல்லாம் அதில் பத்தாம் இடத்தில் இருந்தால் சனி சு சுபத்துவம் இல்லாத சனி பகவான், அதாவது சனி பாதிப்பு அடைஞ்சு சு சுபத்துவம் இல்லாமல் ஒரு சனி. எப்படி என்றால் ஒருவருக்கு சேர்க்கை சனி செவ்வாய் சேர்க்கை, சனி ராகு கேது சேர்க்கை, சனி சூரியனோடு சேர்ந்திருந்தால் இந்த மாதிரியான அடிமை தொழில்கள் இதெல்லாம் வந்து சனி கொடுப்பார், சனி கொடுக்கிற தொழில்கள். அதே போல் சுபத்துவம் பெற்ற த சனி பகவான் என்ன மாதிரியான தொழில்கள்?
சனியோட குரு சேர்க்கை, சனியோட சுக்கிரன் சேர்க்கை, சனியோட வளர்பறை சந்திரன் சேர்க்கை இருந்தால் சுபத்துவம் பெற்ற சனி காரகத்துக்கு அமையும் தொழில்கள். இவை யாவும் அரசு சம்பந்தப்பட்டிருந்து மக்கள் தொடர்பு உள்ள ஒரு விஏ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் பார்க்குற தொழில், ஒரு கவுன்சிலர் தொழில், இந்த மாதிரி. அதே போல் ஒரு மே மேயர், ஒரு சிட்டியில் இருக்க பெரிய மேயர், கார்ப்பரேஷனில் இருக்கிற ஒரு பெரிய கார்ப்பரேஷன் பெரிய அதிகாரியாக இருக்குவாங்க, முனிசிபாலிட்டியில் பெரிய அதிகாரி இருக்காங்க. இதெல்லாம் அற ஒரு மக்கள் தொடர்பு உள்ள ஒரு தொழிலில் இருப்பாங்க. அதே போல் இன்ஜினியரிங் சுபத்துவம் பெற்ற சனி கொடுக்குன்னு ஆட்டோமொபைல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுவாங்க. பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸில் ஆட்டோமொபைல் ஃபேக்ட்ரிஸ், கார் தொழிற்சாலை, டூ வீலர் தொழிற்சாலையில் பெரிய இன்ஜினியரிங் மே மேனேஜர் லெவலில் ஒர்க் பண்ணுற அத்தனை தொழில்களும் அவர் கொடுப்பார். நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்யும் மேலதிகாரிகள், ஆயில் ரிஃபைனரியில் ஒர்க் பண்ணுற அனைத்து மேலதிகாரிகள், ஆஃபீஸர்கள் என்றால் எண்ணெய் நிறுவனத்தில் தொடர்புள்ள ஒரு கிரகம் சனி பகவான். ஆக அந்த நிறுவனத்தில் வேலை செய்ய மேல் அதிகாரிகள், அது government டில் எண்ணெய் நிறுவனத்தில் வேலை செய்ய அரசு சம்மந்தப்பட்ட ஒரு எண்ணெய் நிறுவனத்தில், இதெல்லாம் வந்து சனி காரகத்தை பெற்று சுபத்துவமான சனி பகவான் சம்பந்தப்பட்டிருந்த அந்த ஜாதகத்தில் அமைந்தால் இந்த மாதிரியான தொழில்கள் கிடைக்கும். சொந்தமாக ஒரு ஆட்டோ ஒர்க் ஷாப் உள்ள அனைத்து ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறது, பெரிய ஹார்ட்வேர்ஸ் நிறுவனம், கார் ஷோரூம் வச்சுருக்காங்க, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட அனைத்து கட்டுமான தொழில்கள், இது மட்டும் இல்லை விவசாய தொழில்கள் அனைத்துமே வந்து சனியோட காரகத்தில் சுபத்துவம் பெற்றிருந்தால் விவசாயம் விவசாயம் பண்ணுறது, கால்நடை வளர்ப்போர், பெரிய டைரி இண்டஸ்ட்ரி, பால் விற்பனை நிலையம், அனைத்து தொழிலும் விவசாய சம்பந்தப்பட்ட விவசாய ஏற்றுமதி பொருட்கள், கால்நடை ஏற்றுமதி, இதெல்லாம் வந்து சனியோட காரகத்தில் வரும் அனைத்து தொழிலும். இதெல்லாம் வந்து சனி பகவான் நல்ல ஒரு அமைப்பிலிருந்து சுபத்துவம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நல்ல ஒரு அமைப்பில் நல்ல தொழில் கொடுப்பார். அதே போல் அரசாங்கத்திலும் பொதுமக்களும் தொடர்புள்ள தொழில்கள். இது சனி திசை வரும்போது இவர்கள் மேல்நோக்கி பலன்களை எதிர்பார்த்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொழிலும் செய்யும் தொழில் நல்ல லாபகரமான தொழில் அமையும். நன்றி, வணக்கம்.